பேய்களை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் காண்போம். பேய்கள் அல்லது ஆவிகள் தனக்கு நெருக்கமானவர்களுக்கு அல்லது தன் சாவுக்கு காரணமானவர்களுக்கு மட்டுமே தன்னை வெளிக்காட்டிக் கொள்ள முயற்சிக்கும். பேய்கள் அல்லது ஆவிகளால் கொலை செய்ய முடியாது. ஆனால் ஒருவன் தன்னைத்தானே கொலை செய்யும் அளவுக்கு தூண்டிவிடும் சக்தி உள்ளது. பூமியை விட்டு உறவுகளை விட்டு செல்ல விரும்பாதவர்கள்தான் கூடுமான வரையில் பேய்கள் அல்லது ஆவிகளாக சுற்றுவார்களாம். இவைகளுக்கு உங்கள் எதிர்காலம் நன்றாகவே தெரியும். சில நேரங்களில் அவை கனவுகளின் மூலம் வெளிப்படுத்த முயற்சி செய்யும். குழந்தைகளாக இறந்து போயிருந்தால் பேய்கள் அல்லது ஆவிகள் தேவதைகள் என அழைக்கப்படுவார்கள். பேய்களால் சும்மா இருக்க முடியாது. எப்பொழுதும் தங்கள் மேல் கவனம் இருக்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை தொந்தரவு செய்தபடியே இருக்குமாம். பேய்கள் அல்லது ஆவிகளால் 12 நாட்கள் மட்டுமே, அதாவது இறந்த நாள் முதல் அவர்கள் வீட்டில் அருகில் இருக்க முடியுமா? இவைகள் இறந்து போனவரின் உடலை அடக்கம் செய்யும் வரை அவர்களை பற்றி யார் யாரெல்லாம் என்னென்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அருகில் நின்று கேட்டுக்கொண்டிருக்கும் குணாதிசயம் உண்டு. பேய்கள் பல்வேறு விதங்களில் மனிதர்களுடன் தொடர்பு கொள்கின்றன. கனவுகள், மர்ம குறியீடுகள், தானாக எழுதுவது, சத்தம், புகை போன்ற பல்வேறு வகையான தந்திரங்களை பயன்படுத்துகின்றன. பேய்களுக்கு வாசனை மோப்ப சக்தி அதிகம். சில வாசனைகளை அவைகள் நுகர்ந்து அது பிடித்து விட்டால் அங்கே தன்னை இருக்க வைக்க முயற்சிக்குமாம். சில வகை பெர்ஃப்யூம் வாசனைகளும் ரொம்ப பிடிக்குமாம். பூனைகளால் தெளிவாக பேய்கள் அல்லது ஆவிகளை காண முடியும். உங்கள் வீட்டு பூனை வானத்தையே அசையாமல் பார்த்து கொண்டிருந்தால் ஏதோ ஒரு ஆவியை காண்கிறது என்று அர்த்தம். பேய்கள் அல்லது ஆவிகள் இவைகள் கூடுமானவரை ஆபத்தானவை அல்ல. விபத்து அல்லது கொலைகளினால் உண்டான பேய்கள் அல்லது ஆவிகளின் தோற்றம் மட்டுமே பயங்கரமாக இருக்கும்.
பேய் இருக்கா இல்லையா? நம்பலாமா நம்பப்படாதா? இது எனக்கு தெரிஞ்சாகணும்.
உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை.